ஹாய் ஸ்னீசஸ் ஃபேமிலி, நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் மால்டு நம்ம வீட்டில் எப்படி பவுட்ரு ஃபார்மில் ரெடி பண்ணலான்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி தேவையான பொருள் 1/4 கிலோ பீட்ரூட், 1/4 கிலோ கேரட், 1/4 kilo apple எடுத்து நல்லா மூணையும் தொலி சீவி எடுத்துக்கிடுவோம். தொலி சீவி எடுத்துகிட்டு கேரட் துருவில் வச்சு மூணையும் நம்ம துருவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா நம்ம துணி விரித்து நம்ம வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்துக்கிடுவோம். காஞ்சதுக்கப்புறமா இதே மாதிரி பொடி மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். மிக்சியில் போட்டு திரிச்சோம்னா இந்த அளவுக்கு பொடியாயிரும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான நட்ஸ் என்னெல்லாம் பார்ப்போம். தர்பூசணி விதை ஒரு 50 கிராம், பொரிகடலை ஒரு 50 கிராம், பாதாம் ஒரு 100 கிராம், வால்நட் ஒரு 100 கிராம், பிஸ்தா ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட உரிச்சக்கடலையும் ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு ஃபார்முக்கு இதே ரெடி பண்ணிக்கிடுவோம். நான் இது நல்லா வறுத்து ஆற வச்சுட்டேன். நம்ம இது வறுக்கும் போது வால்நட்டை மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக ரொம்ப நேரம் அரைக்காமல் நம்ம லைட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப நேரம் அரைச்சோம்னா அது எண்ணெய் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நான் இது பீட்ரூட், கேரட், ஆப்பிள் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதோட நம்ம இப்போ நட்ஸு பவுடரையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம இதோட நாட்டு சர்க்கரை எதுவும் சேர்க்கணும்னு தேவையில்லை. நம்ம பால் காய்ச்சும் போது காய்ச்சிட்டு லாஸ்ட்டில் நம்ம இனிப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது நல்லா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நட்ஸ் பவுடரையும் நம்ம பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள் மால்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம பாலை நல்லா அடுப்பில் வச்சு சூடாக்கிக்கிடுவோம். சூடாக்கிக்கிட்டு இதுக்கு நம்ம தேவையான அளவு மால்ட்டு எடுத்து போட்டுக்கிடுவோம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, நான் ஒரு 2 கிளாஸுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நிறையா எடுத்து போட்டுக்கிட்டேன். போட்டு நம்ம காய்ச்சும் போதே நல்லா பிங்க் கலரில் எந்த ஒரு கலருமே சேர்க்காம சூப்பராக பிங்க் கலரில் நம்ம ஆற வச்சுட்டோன்னா நல்லா மேலே வந்து நல்லா நெய் மாதிரி மேலே மிதக்கும், சூப்பராக வரும். நீங்கள் கடையில் மால்ட்டு வாங்கினாலுமே நல்லா சூடான பாலில் போட்டு காய்ச்சுங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு நல்லா வெந்து நல்லா சூப்பராக அந்த மாதிரி வரும். நம்ம அப்படி சூடான பாலில் ஆற்றாமல் இதே மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷத்துக்கு காய்ச்சி நம்ம ஆற வச்சு நாட்டு சர்க்கரை போட்டு பசங்களுக்கு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.